உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
மேஷராசிக்காரங்களுக்கு ஒரு தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு நிர்ணயம் பண்ணக்கூடிய கிரகமே சனி பகவான் தான். அவர் 12ல் இருக்கும்போது சேஞ்ச் ஆஃப் ஜாப் கன்ஃபார்ம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய பார்வை இரண்டாம் இடத்தின் அவர் மீது அவர் பார்க்கக்கூடிய பார்வை குடும்ப வாழ்க்கையில பிரச்சனையை கொடுக்குது. ஆனால் நன்மை என்ன நடக்க போகுது? நன்மை மிகுந்த அளவில் இருக்கே, அதைத்தானே நம்ம கணக்கில் எடுக்கணும். 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காருன்னா நிறைய விரயமாகத்தான் செய்யும். குடும்பத்தில் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வரும். குடும்ப உறுப்பினர்களிடையே சில கருத்து மாறுபாடுகள் கொடுக்கும். இப்போ நமக்கு நாவடக்கம் வேணும். எனதருமை மேஷ ராசி என்பர்களே, மேஷ ராசின்னு சொன்னால் ஒரு வேகம் சார். வாழ்க்கையில் ஜெயிக்கிறவர்கள் பல பேர் மேஷ ராசிக்காரர்களை கேட்டீங்கன்னா எப்படி நீங்கள் ஜெயிச்சீங்கன்னா என்னுடைய வேகம்தான் சார் காரணம் அப்படிம்பாங்க. இந்த மேஷ ராசிக்கு என்ன ஒன்று வருதுன்னா 12ஆம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறார். அதாவது மீன ராசியில் இப்போ சனி பகவான் இருக்கார். மீன ராசிங்கிறது மேஷத்திற்கு 12வது ஸ்தானம், அயன சயனஸ்தானம்னு சொல்கிறோம். இந்த ஸ்தானத்தில் சனி பகவான் வந்தால் பல மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையிலே ஏற்படுத்தி கொடுப்பார். உதாரணமாக இந்த சனி பகவான் என்ன செய்ய போறார் அப்படின்னு பாருங்களேன், நிறைய பயணங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். இப்போ ஒரு வேலையில் நீங்கள் இருக்கீங்க, அந்த வேலையில் ஒரு சேஞ்ச் ஆஃப் ஜாப் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இது உங்களுக்கு நல்ல நேரம் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் எதிர்பார்க்காம இருக்கீங்க, எனக்கு சேஞ்ச் ஆஃப் ஜாப்பே வேண்டான்னு சொல்கிறீங்க, அப்போ தான் இந்த நேரம் உங்களுக்கு கண்டிப்பாக சேஞ்ச் ஆஃப் ஜாப்பு கொடுத்தே தீரும். அதாவது 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிற போது அவர் உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி. மேஷராசிக்காரங்களுக்கு ஒரு தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு நிர்ணயம் பண்ணக்கூடிய கிரகமே சனி பகவான் தான். அவர் 12ல் இருக்கும்போது சேஞ்ச் ஆஃப் ஜாப் கன்ஃபார்ம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், உங்களுக்கு சேஞ்ச் ஆஃப் ஜாப்பே வேணாங்க அப்படிங்கிறவங்க சிலருக்கு கேட்டிங்கன்னா ஆஃபீஸில் ப்ராஜெக்ட் மாறும். என்ன ப்ராஜெக்டில் இருக்கீங்களோ அந்த ப்ராஜெக்ட் மாறும். அதே மாதிரி வந்து நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு சேராவது மாற்றி போட்டு தான் தீரணும் அப்படிம்பாங்க. இந்த சனி பகவானுடைய காலத்தில் அப்படியே இருக்க விடாதுங்க, அதை அசைஞ்சு பார்க்குங்கம்பாங்க. இந்த சனி பகவான் என்ன பண்ணுறாரு, உங்களுக்கு என்ன லாபத்தை தரப்போறாரு? சனி பகவான் தனஸ்தானத்தை பார்க்க போறார். பொதுவாக பணவர ஸ்தானங்கள் அப்படின்னு 2, 5, 8, 11 ஸ்தானங்களை ஒரு ஜாதகத்தில் சொல்கிறோம் பாருங்க. பணபர ஸ்தானங்கள் பேர். எப்படி பணவரவு நமக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம். அந்த ரெண்டாவது ஸ்தானம் மேஷராசிக்கு ரெண்டாவது ஸ்தானம் ரிஷபம். அந்த ரிஷபத்தை சனி பகவான் பார்க்கிறார். சனி பகவானுடைய பார்வை ரிஷபத்தின் மீது விழுகிறது. ஆகவே இந்த 2.5 ஆண்டு காலமும் பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரங்களுக்கு நல்ல தனவரவு இருக்கும்.
நீங்கள் முக்கியமாக நினைக்க வேண்டியதுதான். எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, ஏழரை சனி வந்துருச்சுங்க, அவ்வளோதாங்க வாழ்க்கை போயிருச்சுங்கிறாங்க. 12ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தால் நிறைய விரயமாகுங்க, நிறைய செலவாகுங்க. அதை நான் மறுக்கலை. எல்லாமே நீங்கள் வாழ்க்கையில் அப்படியே பொன்னெழில் பூத்தது புதுவானில் நாங்கள் பாருங்க அப்படிலாம் நான் சொல்லலை. என்ன இயற்கை இருக்கோ அதை ஏற்றுக்கிடுவோம். 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காருன்னா நிறைய விரயமாகத்தான் செய்யும். குடும்பத்தில் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வரும். குடும்ப உறுப்பினர்களிடையே சில கருத்து மாறுபாடுகள் கொடுக்கும். இப்போ நமக்கு நாவடக்கம் வேணும், நம்ம பேசுகிற பேச்சில் ஒரு நிதானம் வேணும். சனி பகவான் ஒருத்தருக்கு வாக்குஸ்தானத்தோடு தொடர்பு பெற்று விட்டார் அப்படின்னு சொன்னாலே என்ன பேசுகிறோம்னே தெரியாது, கோபத்தில் கொந்தளிப்போம். எங்க கோபங்கிறது ஒரு சின்ன விஷயங்க, சின்ன கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிருங்க. ஆனால் கோபத்தினால வரக்கூடிய பாதிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய விஷயம், நம்மளுடைய வாழ்க்கையவே பாதிச்சிரும். அதனால இந்த இரண்டாம் இடத்தில் சனி பகவான் பார்க்கிற போது நம்ம கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். 12ல சனி இருக்கிறது விரயத்தை கொடுக்குறாருங்கிறேன். ஆனால் உங்களுக்கு பெரிய யோகம் என்னன்னு சொல்கிறேன், அந்த சனி பகவான் உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்கிறார். ஆக இந்த 2.5 ஆண்டு காலமும் நல்ல பண வரவு வரும். புதிய புதிய முயற்சிகளை பண்ணலாம். ஒரு காயினுக்கு 2 சைடு இருக்கிற மாதிரி உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய பார்வை, இரண்டாம் இடத்தின் மீது அவர் பார்க்கக்கூடிய பார்வை உங்களுக்கு கெடுதலை என்ன செய்யுதுன்னா குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுக்குது, உங்க பேச்சினால பிரச்சனை வரும் அப்படின்னு இருக்கு. ஆனால் நன்மை என்ன நடக்க போகுது? நன்மை மிகுந்த அளவில் இருக்கே, அதைத்தானே நம்ம கணக்கில் எடுக்கணும். இரண்டாம் இடத்தை சனி பகவான் தொடர்பு பெறுகிறார் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு நல்ல பண வரவு வந்து சேரும். அது மிகப்பெரிய யோகமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். குடும்ப வருமானம் பெருகும், உங்களுடைய தனிப்பட்ட வருமானம் பெருகும். அலுவலகத்தில் ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், ஆனால் காசு பணம் பெருகிடும். இப்போ ஆறாம் இடத்தை சனி பகவான் தொடர்பு பெறுகிறார் பாருங்க, அங்கதான் பெரிய கஷ்டம். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். சிலருக்கு குடல் இறக்கம், இரண்யாங்கிறாங்க பாருங்க, இரண்யா ப்ராப்ளமோ ஹெல்த் இஷ்யூஸோ பலருக்கு இருக்குங்க. வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள், இந்த குடிப்பழக்கம் இருக்கக்கூடியவர்களுக்கு கல்லீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள், இப்படி சிலருக்கு இரண்யா சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கொழுப்பு உணவுகளை சாப்பிடுவதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் இந்த சனி பகவான் கொண்டு வந்து தருவார். அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சனி பகவான் வந்து உங்கள் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க அவங்க ஹெல்த்தை பாருங்க, அப்பாவுடைய ஹெல்த்தை பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு மிக மிக முக்கியம். ஃபாரின்ல இருக்கிறவங்களுக்கு வேலையில் சில தடுமாற்றங்களை இவர் கொண்டு வந்து கொடுப்பார். அப்போ வெளிநாட்டில் வேலையில் இருக்கீங்களா, அங்கே இருக்க முடியாதபடி சூழ்நிலை, சிலருக்கு இடமாற்றம் போன்றவை நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ வேலையில் உஷாரையா உஷாரு பார்த்துக்கிடுங்க. மேஷராசிக்காரங்க ஹெல்த்துக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. என்னங்க எப்படி சொல்கிறீங்க, நாங்கள் நல்லா இருக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னா அற்புதமான வழி இருக்குது.
பொதுவாக இரண்டாம் இடத்தில் சனி பகவான் பார்க்கிற போது பள்ளிக்கூடம் போகக்கூடிய பிள்ளைங்க இருக்காங்க பாருங்க, அவர்களுக்கு நாம் படிப்புக்கு உதவி செய்யலாம். உதவி செய்தால் நமக்கு மிக நன்மைகள் நடக்கும். குழந்தைகள் படிப்பிற்கு, மாணவர்கள் படிப்பிற்கு உதவி செய்கிற போது நிறைய நன்மைகள் நடக்கும். தெய்வ வழிபாடு அப்படின்னு சொன்னால் சட்டைநாதர், சீர்காழி சட்டைநாதரை சென்று வழிபடுங்கள். ஒரு முறை போயிட்டு வாங்க, சீர்காழி சட்டைநாதரை சென்று நீங்கள் வழிபட்டு விட்டு வாருங்கள். உங்களுக்கு இந்த ஏழரை சனி தொடங்கி இருக்கக்கூடிய இந்த காலத்தை பொற்காலமாக சீர்காழி சட்டைநாதர் மாற்றி தருவார். இது அனுபவ உண்மை. நீங்கள் செய்து பாருங்கள், பெரிய வெற்றிகளை நீங்கள் பெறலாம். ஸோ கல்வியை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு கொஞ்சம் பிரச்சனை பண்ணுவாங்க. பேரண்ட்ஸ் கொஞ்சம் அதிக கான்சன்ட்ரேட் பண்ணிக்கோங்க. ஹெல்த்தில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. வேலை மாற்றம் ஏற்படும் என்று இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு அமைகின்றன. இந்த சனி பகவானுக்கு மந்தன் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. ஒரு ராசியில 2.5 ஆண்டுகள் இருக்கக்கூடிய இந்த சனி கிரகம் நாம் செய்யக்கூடிய செய்த நன்மை தீமைகளுக்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கிறாரு. இவர் பொதுவாக நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் மிகுந்த வெற்றிகளை நமக்கு தருகிறார். சனி பகவானுடைய மந்திரம் ஓம் காகதுவஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாது அப்படிங்கிறது சனி பகவானுடைய மந்திரம். பொதுவாக இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை சொல்லிக்கிட்டு வந்தாலே சனி பகவான் எல்லா நன்மைகளையும் வாரி வாரி வழங்குவார். இவருடைய காலகட்டத்தில் மிக உயர்ந்த வெற்றிகளை பெற்றவர்கள் பலர். ஒருத்தருக்கு சனி திசை நடக்குதுனாலே வாழ்க்கையில் பிரச்சனைன்னு எடுக்கக்கூடாது. சனி திசையினாலே வாழ்க்கையில் உயர்ந்தவர்கள் பலர். நம்முடைய ராசிக்கு சனி பகவான் பல நன்மைகளை தரப்போறார். அவர் என்ன என்ன நன்மைகளை தரப்போறார் அப்படிங்கிறத தான் நம்முடைய ராசி பலன்களில் இப்போ நான் சொல்ல போகிறேன். எனது அருமை நேயர்களே, இப்போ நம்மளுடைய ராசிக்கு இந்த சனி பகவான் இந்த 2.5 ஆண்டு காலம் மீன ராசியிலே சனி பகவான் இருக்கக்கூடிய இந்த 2.5 ஆண்டு காலம் என்ன என்ன பலன்கள் தருவார் அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். என்ன பரிகாரத்தை நீங்கள் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த பரிகாரம் மிக நுட்பமானது. இந்த பரிகாரத்தை நீங்கள் பின்பற்றுகிற போது சனி பகவான் மிகுந்த நன்மைகளை தரார். இதே காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பொழுதுமே உடல் தூய்மை, ஆடைகளில் தூய்மை, இதெல்லாம் சனி பகவானுக்கு முக்கியம்.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.